இழந்த செல்வம் எதுவானாலும் அவற்றை திரும்பப் பெற, வராத கடன் பணம் வசூலாக, தரவேண்டிய கடனை அடைப்பதற்கு உண்டான செல்வம் சேர, நோய் நோயினால் ஏற்படக்கூடிய வலி, வலியினால் வரும் பிரச்சனைகள் தீர, எந்த விதமான சனியின் தொல்லைகளாக இருந்தாலும், ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமத்து சனி என எந்த சனியின் தொந்தரவாக இருந்தாலும் அந்த சனியின் தொந்தரவுகள் நீங்க, இழந்த தொழில் வளத்தை திரும்ப பெறவும், புதிய தொழில்களில் உயர்வை உண்டாக்கவும், அரசியலில் வெற்றி வாய்ப்பை பெறவும், கர்ம வினைகளை நீக்கவும், நீண்ட நாள்களாக இழுபறியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய வழக்குகளில் வெற்றி பெறவும், பில்லி சூனியம் ஏவல் செய்வினை இது போன்ற பிரச்சனைகளில் இருந்து வெளிவரவும் நமக்கு அருள் செய்யக்கூடிய தெய்வமாக விளங்குபவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கால பைரவர் அப்படின்னே சொல்லலாம்.